அண்ணன் வந்து Bread omelette போகிறாரு, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அண்ணன் வந்து முட்டையை ஊற்றுறாரு, வந்து மேலே ப்ரெட் வைக்கிறாரு. அது என்னதுண்ணே மைனஸ் அண்ணே? பாருங்க, அண்ணன் வந்து யூனிக்காக பண்ணுறாரு. Bread omelette நல்லா வெந்துட்டுருக்கு. அண்ணன் வந்து Bread omelette வந்து கட் பண்ணுறாரு. இது என்னண்ணே டொமேட்டோ சாஸ் அண்ணே?
ஆமாங்க.
ஓகேண்ணே.
அதுக்கு மேலே மயோனைஸு.
மைனஸ் அண்ணே? ஓகேண்ணே. அண்ணா கொடுங்கண்ணே. அண்ணன் கடையில் வாங்கியாச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. யாராவது Bread omelette சாப்பிட்ருந்தீங்கன்னா இந்த வீடியோ கடையில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அண்ணனோட கடை வந்து கடை வீடியோ வந்து ஃபுல் வீடியோ இந்த வீடியோ கடையில் லிங்க் இருக்குது. யார் யார் பார்க்கலையோ கொஞ்சம் பாருங்கள்.